ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயந்தான். ஆ நீங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாகவும் இருக்கும், தெரியாத விஷயமாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம உங்களுடைய ஊர்லேயோ அல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சரௌண்டிங்லேயோ மக்கள் நல்லா படிச்சுட்டு வெளியூர் வேலைகளுக்கும் வெளிநாடு வேலைகளுக்கும் போய்கொண்டிருக்காங்க. இது நம்ம அம்மா அப்பா வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி, முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த முடிவும் ஒரு அரசாங்கம் எடுத்த முடிவும் சேர்ந்து தான் இன்றைக்கி நம்மெல்லாம் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தோம். அதுக்கப்புறம் அரசாங்க கல்லூரி அல்லது அரசு உதவி பெறும் கல்லூரி, தனியார் கல்லூரியில் படித்து இன்றைக்கி நம்ம வேலைக்கு போய் ஓரளவு நம்ம இன்றைக்கி பணம் சம்பாதிச்சிட்ருக்கோம். சிலர் வந்து தொழில் செஞ்சு பணம் சம்பாதிச்சிட்ருப்பாங்க. அடுத்த கட்ட இப்போ இருக்கிற அப்பா அம்மா என்ன பண்ணிடுறோம், இந்த பணத்தெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன கொடுத்துட்டு போக போகிறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இப்போ தனியார் வேலைக்கெல்லாம் நம்ம போயாச்சு. நிறைய பேர் நம்ம ஊரில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே தனியார் வேலையில் இருக்காங்க. ஆனால் அதிகார மையத்தை பின்பற்றி இருக்கிறோமான்னு பாருங்கள். ஒரு தாசில்தாராகவோ, ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாகவோ, ஒரு விஓ ஆகவோ, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்ரட்டரியாகவோ, ஒரு ஐபிஎஸ் ஆகவோ, ஒரு ஒரு இன்ஸ்பெக்டராகவோ, ஒரு சப் இன்ஸ்பெக்டராகவோ, இந்த மாதிரி அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய பதவிகளை நாம் கைப்பற்றி உள்ளோமா என்பதை பார்க்க வேண்டும். பாருங்கள், உங்கள் சொந்தக்காரரோ, உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களோ, அல்லது உங்கள் பசங்களோ இந்த மாதிரி அதிகார வர்க்கத்தில் கைப்பற்றிருக்கிறோமான்னு பாருங்கள். அப்படி வரும்போது அது மிக மிக குறைவாக தான் இருக்குது. சில சமூகத்தில் இல்லாமல் இருக்குது, சில சமூகத்தில் குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு சில சமூகங்கள்லாம் நிறைய இருக்குது. நிறைய பேர் அதே அதே வேலைக்கு தான் போகிறாங்க, அரசாங்க வேலைக்கு தான் போகிறாங்க. இந்த அரசாங்க வேலை எதுக்காக நம்ம போகணும் அப்படின்னா, நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை நம்ம அந்த அதிகாரத்தில் இருக்கும்போது அதை புரிந்து கொள்ள முடியும். நம்ம ஊரில் இருக்கிற பிரச்சனையை அந்த ஊரில் இருக்கிறவனால தான் புரிந்து கொள்ள முடியும். வேறு ஒரு தன்னால் புரிந்து கொள்வது கடினம். புரிந்து கொள்ளக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறார்கள், ஆனால் கடினம். அப்போ அது மாதிரி நம்ம அந்த மாதிரி ஒரு அதிகாரம் உள்ள ஒரு போஸ்ட்டை நம்ம கைப்பற்றுறதுக்காக இப்போ இருக்கிற அப்பா அம்மா வந்து அதை பற்றி கொஞ்சம் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க.
நல்லா படிக்கிற பசங்க அல்லது அரசாங்க வேலையை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு ஆர்வமுள்ள பசங்களுக்கு அந்தந்த ஊர்லேயோ அல்லது ஒரு பத்து ஊர் சேர்ந்தோ அல்லது ஒரு இருபது ஊர்களை சேர்ந்தோ ஒவ்வொரு மாணவர்களும் ரெண்டு ரெண்டு மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம இலவசமான ஒரு பயிற்சி கொடுக்கலாம். இப்போ குரூப் ஒன்று இருக்குது, குரூப் டூ இருக்குது, குரூப் ஃபோர் இருக்குது, குரூப் டூ ஏ இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய நிறைய வேலைகள் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசாங்கம் சார்பாக நிறைய ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது. இதுக்கெல்லாமே விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கலாம் அல்லது பண வசதி இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு விழிப்பான உணர்வோடைய ஒரு பயிற்சி மையத்தை நம்முடைய சமூக மக்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த மக்களை அந்த அதிகார மையத்துக்கு கொண்டு சென்றோம்னா அந்தந்த சமூகம் இன்னும் அதை தாண்டி போகிறதுக்கு மிக எளிதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம மத்திய அரசு வேலைகளில் ரொம்ப கம்மியாக இருக்கிறோம். காரணம் வந்து ப்ரைவேட்டுக்கு உடனே நம்ம வேலைக்கு போயிடுறோம். பட் ஒரு விழிப்புணர்வே நம்மக்கிட்ட கிடையாது. அதனால் இந்த அரசாங்க வேலைகளை கைப்பற்றுவதற்கு நம்ம சமூகம் கண்டிப்பாக ஒரு இலவச பயிற்சி மையங்களை ஆரம்பித்து அதன் மூலம் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். இன்றைக்கி நிறைய வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறாங்க, பெரிய பெரிய மனிதர்கள் இருக்கிறாங்க, தொழில் அதிபர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம இந்த மாதிரி பயிற்சி மையங்கள் ஆரம்பிக்கிறதுக்காக நீங்கள் டொனேஷன் கேட்கலாம். இப்போ நிறைய ஊரில் போய் வந்து கோயில் கட்டுறதுக்காக டொனேஷன் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு இதுக்கெல்லாம் போய் டொனேஷன் கேட்குறாங்க. அவங்களும் கொடுக்க தான் செய்கிறாங்க. பட் இந்த மாதிரி ஒரு அரசாங்க பதவிகளை கைப்பற்றுவதற்கு மாணவர்களுக்கு உதவி செய்வதற்காக படித்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களிடமும் நல்ல வேலையில் இருக்கக்கூடிய நண்பர்களிடமும் தொழிலதிபர்களிடமும் நீங்கள் நன்கொடைகளை பெற்று அதை உங்கள் ஊரில் உள்ள அதிகாரத்தை கைப்பற்ற விரும்பும் மாணவர்களுக்கு இலவசமாக கோச்சிங் சென்டர்களை ஆரம்பித்து அதன் மூலம் அவர்களை அதிகார வர்க்கத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. ஆகவே நிறைய மக்கள் கோயிலுக்காக நிறைய செலவு பண்ணுறாங்க, தவறு கிடையாது. ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவல் வேணும், அதுக்காக மக்கள் செலவு பண்ணுறாங்க. ஆனால் நம்மளுடைய அம்மா அப்பாவை நீங்கள் நினச்சி பாருங்கள். நம்மளுடைய அம்மா அப்பா வந்து ஆன்மீகத்துக்கூட இருந்தாங்க. பட் ஆன்மீகத்துக்கு அதிகமாக செலவு பண்ணலை. அந்தந்த வீட்டில் இருக்கக்கூடிய சாமிகளை கும்பிட்டோம். அப்பப்போ வரக்கூடிய ஃபங்க்ஷனை, பண்டிகைகளை மிக எளிதாக கொண்டாடினாங்க. ஆனால் தன்னோட பையன் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு அந்த பணத்தை எல்லாம் கல்விக்காக செலவு பண்ணாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் உங்கள் அம்மா அப்பாவோட கடந்த கால வரலாறை எடுத்து பாருங்கள், அது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஓரளவுக்கு வசதியை படை ஓரளவுக்கு வசதி வந்துருச்சு, முன்னேறி இருக்கிறோம். நம்ம அம்மா அப்பா படிக்க வச்சாங்க, அதுக்கு உண்டான வேலையோ வியாபாரமோ பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய குழந்தைகளை ஒரு தனியார் பள்ளியில் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அல்லது அரசாங்க பள்ளியில் கூட படிக்க வைக்கலாம். ஆனால் இன்றைக்கி அரசாங்கத்தில் எல்லாமே இலவசமாக தரப்படுது. அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம குழந்தைகளை எடுத்து செல்ல எந்த மாதிரி ஒரு கல்வி முறையை, எந்த மாதிரி ஒரு பொருளாதார நிலைமையை நாம் நம்ம பசங்களுக்கு கொடுக்குறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் சம்பாதிச்ச பணத்தமெல்லாம் இந்த மாதிரி ஆன்மீகத்திலையும் அல்லது வேறு எங்கே சுற்றுலாவும் செஞ்சு போய் செலவு பண்ணிட்டோம்னா அவனும் இந்த மாதிரி ஒரு தனியார் கம்பெனிக்கு தான் போய் வேலை செய்ய முடியும், ஆர்வம் இருந்தாலும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கல்விக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு பள்ளிக்கூடங்களை, ஒரு ட்ரைனிங் சென்டரை, கோச்சிங் சென்டரை, ஒரு விழிப்புணர்வு சம்மந்தமான மாநாடுகளை நடத்தி அல்லது விழிப்புணர்வு சம்மந்தமான கூட்டத்தை நடத்தி அந்தந்த ஊர்களில் இந்த மாதிரி அரசாங்க அதிகாரத்தை ப அதிகாரத்தை பற்றக்கூடிய பதவிகளில் நம்ம மக்களை கொண்டு வரணும். அது எல்லாமே நீங்கள் சிந்திக்கணும். சிந்திச்சுட்டு அதுக்கு என்ன செஞ்சால் நம்ம இந்த கோச்சிங் சென்டரில் யாரெல்லாம் சேர்க்கலாம், அதுக்கு ஒரு குழு போட்டோ அந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஆனால் உதவி செய்யக்கூடிய நபர்கள் நிறைய இருக்காங்க, கண்டிப்பாக கேட்டால் தருவாங்க. அதேமாதிரி உங்கள் ஊரில் லைப்ரரி இருக்கான்னு பாருங்கள். ஒரு ஊரில் லைப்ரரிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் லைப்ரரி போய் தான் தன்னோட நாலேஜை வளர்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கி பெரிய பெரிய போஸ்டிங் இருக்கும் அத்தனை பேருமே. அது வந்து நீங்கள் உங்களோட ஊரில் லைப்ரரி ஏற்படுத்த முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தேவைப்பட்டால் என்ன கூப்பிடுங்க. ஓகே, இதை சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லிட்டேன். உங்களுடைய எண்ணங்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அது நல்ல கமெண்டாக இருக்கலாம் அல்லது மோசமான கமெண்டாக இருக்கலாம் அல்லது மெருகேற்றக்கூடிய கமெண்டாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் போடுங்க. Thank you.